கோவை டவுன்ஹால் அடுத்த மரக்கடை பகுதியில் பிரெண்ட்ஸ் பெடரேஷன் அப்பகுதியில் இளைஞர்கள் இணைந்து நடத்திய மிலாது விழா மற்றும் சமய நல்லிணக்க விழா. கோவை டவுன்ஹால் அடுத்த மரக்கடை பகுதியில் பிரெண்ட்ஸ் பெடரேஷன் அப்பகுதியில் இளைஞர்கள் இணைந்து நடத்திய மிலாது விழா மற்றும் சமய நல்லிணக்க விழாவில் தமிழ்நாடு சிறுபான்மை நல ஆணைய உறுப்பினர் முகமது ரபீக் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். முன்னதாக விழா மேடையில் பேசிய முகமது ரபீக் கூறுகையில், இஸ்லாமிய பெண்களின் வளர்ச்சிக்காக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது. இவ்வாறான திட்டங்கள் குறித்து பொதுவான மக்களுக்கு அதிக அளவில் தெரிவதில்லை. உதாரணமாக தையல் தொழில் செய்யும் பெண்களுக்கு தையல் பயிற்சியுடன் இயந்திரங்கள் அவர்களின் முன்னேற்றத்திற்காக வழங்கி வருகிறது. இவ்வாறான திட்டங்களை பெறுவது மிகவும் எளியது. ஆனால் நமக்கு இவ்வாறான திட்டங்களை அரசு வழங்குவது குறித்து விழிப்புணர்வு இல்லை. இது குறித்து விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் எந்த மேடை கிடைத்தாலும் அதில் ஒரு பயனாளி பயனடையும் வகையில் நான் பேசி வருகிறேன் என்றார். இதனைத் தொடர்ந்து கோவை மாநகரில் பல்வேறு சாதனைகளை செய்து வருகின்றவர்களின் சேவையை பாராட்டும் விருதுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் எண்பத்தி இரண்டாவது வட்ட செயற்குழு உறுப்பினர்கள் நிஷார் மற்றும் அப்துல் நயீம், மாவட்ட துணை அமைப்பாளர் எஹியா கான், சாதிக் பாட்ஷா உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.